ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசுலேருந்து வந்திருக்கக்கூடிய நிரந்தரமான பதவிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதற்கான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா இன்று தான் பார்த்தீங்கன்னா பேப்பரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஷார்ட் நோட்டீஸாக பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. 9 விதமான பதவிகளுக்கு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கு ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 7/12/2020. இதற்கான ஷார்ட் நோட்டீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இதற்கான ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்த உடனே நம்ம சேனலை அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதை பார்த்து ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா அவர்கள் கொடுத்திருக்க இணையதளத்துக்கு சென்று நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ வீடியோக்குள் போவதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. டெலிகிராம் குரூப்பில் இதுவரை ஜாயின் பண்ணலாம். அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா Virudhunagar district cooperative milk producers union லிமிடெட்ல இதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ கொடுத்துருக்க போஸ்ட் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ரெகுலர் பேசிஸ் போஸ்ட் தான். அதாவது பார்த்தீங்கன்னா permanent job தான். ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்கிறாங்கன்னா, மேனேஜர் ஸ்கீம்ஸ் சம்பளம் பார்த்தீங்கன்னா 55,500லிருந்து 1,75,700 ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டெபியூட்டி மேனேஜர் மார்க்கெட்டிங் சம்பளம் பார்த்தீங்கன்னா 36,900லேருந்து 1,16,600 ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பிரைவேட் செக்ரட்டரி கிரேடு 3 சம்பளம் பார்த்தீங்கன்னா 20,600லேருந்து 65,500 ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ் சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000 இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் டைப்பிங் சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000 ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் லேபு சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000 இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டெக்னீஷியன் ரெஃப்ரிஜரேஷன் சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000 ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் எலக்ட்ரிக்கல் சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000 இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் ஆப்ரேஷன் சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000 ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 9 விதமான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. டோட்டல் வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா 12 தடுங்கள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஓசி, பிசி, எம்பிசி, டிஎன்சி பார்த்தீங்கன்னா 250 ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க. எஸ்சி, எஸ்ஏ, எஸ்டி வகுப்பினருக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பதவிகளுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸை வந்தால் உடனே நம்ம சேனலை அப்லோட் பண்ணுவோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா அவர்களுடைய இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இணையதளத்தினுடைய முகவரி பார்த்தீங்கன்னா www.aavinmilk.com. So இந்த இணையதளம் சென்று இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 7/12/2020. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலை வாய்ப்பு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.